வணக்கம், தூத்துக்குடி மீனவன். சீலா மீனை பாருங்கள். இது நம்ம போட்டில் வந்த மீன் தான். ஆனால் ஐஸில் வச்சாச்சு. ஐஸில் வச்சு ஐஸுக்கு எடுக்க போகையும் நான் வந்து மீனை வெட்ட போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி வந்து மீனில் வந்து சுக்கா வைக்க போகிறோம். வஞ்சிர மீன் சுக்கா தான். எப்படி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது போக இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சாம்பார் வச்சுருக்காங்க. எனக்கும் என் பொண்ணுக்கும் சாம்பார் வந்து அவ்வளோவா இறங்காது. அதுக்கு சைடிஷாக வச்சு தான், அதுக்கு வந்து கூட்டாக வச்சு தான் நானும் என் பொண்ணு சாப்பிட போகிறோம். என் பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னு சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லிடுறேன். மீன் 3 மீன் எடுத்துருக்கோம், சீலா மீனை. இதை தான் எடுத்து சுக்கா வைக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இதை வந்து இப்போ சதையை மட்டும் தனியாக எடுக்க போகிறேன். இப்படி சுக்கா வைக்கும்போது மீனோட கழிவுகள் வந்து அதிகமாக போகும். சில டைம் வந்து நம்ம பொரிச்சும் வைக்கலாம். நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படினாலும் நம்ம வச்சுக்கலாங்க. சீலாவில்
சுக்கா வைக்க எப்படி வெட்டணும்?
நான் சதையை மட்டும் தான் எடுக்க போகிறேன். வெட்டுறது எல்லாம் ஒன்று போல் வெட்டலாம். முதல்ல தலை வயிறு பகுதியெல்லாம் தேவையில்லை. நம்ம நைஸாக வந்து வெட்டி எடுத்துக்கிறோம். பெரிய மீனில் கூட நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் சதையை. சின்னது எடுக்க கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். வெட்டுறது கரெக்டாக வந்துடும். ஆனால் இவன் தான் இதாகும்.
பொடுசாக இருக்கிறதுனால சுக்காக பொழுதா கொத்து சிக்கன் மாதிரி கொத்து ஃபிஷ் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
எப்படினாலும் ஆகட்டும், அவ்வளோதான். நம்ம சுக்கா தாங்க, நம்ம திங்கிறது தானே என்ன, நம்ம வச்சு சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு. இது பாறை மீன்லாம் எடுத்தோம்னா அது சதை கொஞ்சம் தனியாக நல்லா கலண்டுரும்.
அப்படி முள்ளோடய போடலாம். சின்ன சின்ன பீஸாக வெட்டி தோலை உரிச்சிட்டு அப்படி வெட்டுவேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், முள்ளோட வேண்டாம் எனக்கு.
அப்படியே அள்ளி திங்கன்னு பார்க்கீங்களோ?
ஆமாம், என் பொண்ணு வந்து நல்லா சாப்பிடணும். என் பொண்ணும் என் மனைவி. ஏன்னா இது இந்த சுக்கா வந்து அருணா தான் வைக்க போகிறேன், நான் வைக்கலை. அதனால தாங்க இப்படி தனியாக சதையை எடுத்தாச்சு பார்த்தீங்களா? எப்படி வந்துட்டு சதை.
தோலெல்லாம் எடுக்கண்டாமா?
தோல்லாம் எடுக்க வேண்டாம், சும்மா தோலை போட்டுக்கிறோம். இல்லைண்டா செய்து ரொம்ப உடஞ்சி ஓட்டிடுவோம் இந்த மீன். இதே மாதிரி சதையை எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கிருவோம். அருணா தான் பண்ண போகிறேன். அருணா
நான் எப்போவுமே நான் தான் பண்ணுவேன்.
வீடியோக்கு சொல்கிறேம்மா, இவ ஒன்று அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ம்
மீனை கம்மி. நான் மீனை வந்து பொடுசு பொடுசாக வெட்டிட்டேன், சின்ன சின்னதாக வெட்டிட்டேன்.
பொடிசாட்டியாச்சு.
சதை மட்டும்தான் மேலே தொலியோடு தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப உலண்டு போயிடும், புட்டு மாதிரி ஆயிரும்.
ஆமாம், அப்புறம் இதாயிரும். அது என்னது, கொத்து ஃபிஷ்.
இது கொத்து பிசா. அதே
அதனால தான்.
எப்படினாலும் அது கொத்து பிசா தான் இப்போ ஆக போகுது. பார்க்கலாம்,
சரி, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்படி அள்ளி வாயில் வச்சிட வேண்டியது தானே.
வச்சிருவோம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எப்பவும் நல்லெண்ணெய் ஊற்றுனது இல்லைல்ல,
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி என்ன நல்லெண்ணெய்?
நல்லா இருக்கும்னு ஒரு நினப்பு தான்.
நல்லெண்ணோட நல்லா இருக்குமா?
போட்டுக்கலாம். வாங்க, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்ட டைம் இல்லாதனால பெரிய வெங்காயம் வெட்டியாச்சு. பொடுசாக வெட்டி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி வர்றதுனால கொஞ்சம் தக்காளி மட்டும் நம்ம அரைச்சி போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதில் போட்டுடலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு, மசாலா பொடி போட்டுடலாம். மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி 1.5 கரண்டி போட்டுக்கலாம். மிளகு பொடி, உப்பு பொடி. ஐயோ வத்தப்பொடி போடலை,
எல்லாத்தையும் விட்டு கிண்ட வேண்டியதானே. உரப்புக்கு அதுதானே முக்கியம்.
மறந்துட்டேன். காஷ்மீர் வத்தப்பொடி போடு. எப்படி போட தெரியல.
வீடு ஃபுல்லாக மீனாக தான் இருக்கும் பாருங்க. ஃப்ரீசரில் நெத்திலி இருக்குது, கனவா இருக்குது, நெத்திலி இருக்குது, சீலா இருக்குது.
அதான் நாங்கள் ரொம்ப நாள் வச்சுக்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாம், பேசுனே கேட்காது.
ஆமாம், மீன் ஃப்ரீசரில் இருக்கிறதுனால ரொம்ப நாள் வச்சு சாப்பிடுவாங்கன்னு நினைக்காதீங்க.
ஆமாம், அதோட காலியாயிரும்.
2 நாளைக்கு
எவ்வளோ மீனாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா கூட காலியாயிரும்.
அதுக்கு மேலே வச்சு சாப்பிட மாட்டோம். அது நல்லா இருந்த மாதிரி இருக்காது.
ம்,
காஷ்மீர் வத்தப்பொடி போட்டுருவோம். அதனால் கொஞ்சம் நல்லா ரெட்டிஷாக இருக்கும்.
இதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு என்ன?
கொஞ்சம் கரம் மசாலா போடல பார்த்தியா?
அது அப்பளம் போடலையா?
அரை கரண்டி கரம் மசாலா போட்டு நல்லா வதங்கிட்டு மசாலா கொஞ்சம் மீன் தூக்கி போட்டுடலாம். தண்ணியாக இருக்கே,
மீன் எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கங்க,
தண்ணியாக இருக்கே பரவாயில்லையா? அப்படியே போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு
முடிச்சிடலாம்.
தண்ணி லைட்டாக ஊற்றணும். வேகணும்ல,
இதுலேயும் வந்துருமா கழுதா?
வேகமானு தெரியல. லைட்டாக போட்டால் இப்போ கொஞ்சம் உப்பு.
கிண்ட கிண்ட சுக்காவாயிரும். சரி, புட்டாயிரும்.
நான் பூ போல தான் கிண்டுறது, உங்களுக்கு பெருசாக கிண்ண இப்படி கிண்டுற மாதிரி இருக்குது. நான் லைட்டாக அவ்வளோதான். இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
மீனை பாருங்கள், இப்படி பச்சையாக இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி வெள்ளையாயிரும். பியூர் வெள்ளையாக இருக்குமோ அதே மாதிரி ஆயிரும். அப்போ அதே மாதிரி
இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரியா அது ஆயிட்டு உடனே ஆயிரும்.
இது
இந்த சூடு பட்டாலே ஆயிரும்.
மாதிரி தண்ணியா
லைட்டாக மீன் இருந்தாலும்
சூப்பராக செஞ்சுட்டாருனா முடிச்சிட்டுல இல்லையா?
இன்னும் செய்யலை. வத்தி வர வேண்டாம். சுக்கானா எப்படி இருக்கும்?
சரி பார்ப்போம், சாப்பிட்டு ம்.
மூடி வச்சிடலாம்.
ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாம் வாங்க.
பார்க்க தான் போகிறோமா?
ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா?
ஓ சூப்பராகிட்டவே, ஜம்முன்னு ஆயிட்டுல.
இதை வந்துட்டா அப்படியே பூ போல.
என்ன பூ போல்
முள்ளோடு வெட்டியிருந்தோம்னா அது கிடக்கும். சதையை மட்டும் வெட்டி போட்டதுனால
சுக்காலாம் என்ன பண்ணுறாங்க, வெறுமனே எலும்பு இல்லாமல் தானே வைக்காங்க. அதே மாதிரி தான் முள் இல்லாத மீனா.
அதனால முள் இல்லாத மீனா
ஐயோ வெள்ளையாயிட்டு. ஆ சூப்பராக வந்துட்டுவே, வாசமே சூப்பராக இருக்குவே.
வந்துட்டா சூப்பராக இருக்குல்ல? பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல?
செமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
மீன் சாப்பிட யாருமே என்ன
ஐயோ இரு,
ஏன் அம்மா தெரியுது?
அது ரெக்கார்டு இருக்கு, அது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஆ
மீனை சாப்பிட யாருமே பயப்பட வேண்டாம், முள்ளே இல்லை. அப்படியே அள்ளி வாயில போட்டு லபக்குன்னு போயிடலாம்.
வாயில் போட்டு முடிச்சிடலாம். நான் செமையாக இருக்கு.
பெப்பர் பொடி கொஞ்சம் போடுமா?
ம்
ஏற்கனவே உரப்பாக தான் இருக்கும்.
பிள்ளை தின்றாள்ல. என்னது?
அப்போ லைட்டாக போடுவோம். கொஞ்சம் மல்லி இலை.
மல்லி இலை கொஞ்சம்
அவ்வளோதான், சுக்கா ரெடி.
அழகாக இருக்குங்க, பார்க்க சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கு? வஞ்சிர மீன்ல
சீலா மீன் ரெண்டு
ரெண்டு ஒன்று. நாம அப்படி சொல்லி சொல்லி பாடி சீலா மீன்.
நம்ம சீலா சீலா மீன் ஆஃப் பண்ணிடலாம்ல?
அவ்வளோதான். லெமன் ஊற்றவா? லெமன் ஊற்றினாலும் இதோட டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ ஊற்றிடலாம்.
இல்லை எடுத்துட்டு வரேன்.
பார்க்கும்போதே எனக்கெல்லாம் எச்சி ஊறுதுங்க, எப்படா திங்கலான்ட்டு. வீட்டில் எல்லாமே ரெடி ஆகிட்டு அப்புறம் தான் நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ஃபிஷ்ஷுங்க நான் கொஞ்சம் லெமன் புழிஞ்சா நல்லாயிருக்கும். அதனால அவ்வளோதான். அப்படி ஒன்று இப்படி ஒன்று, அவ்வளோதான்.
இப்படி ஒன்று
ரொம்ப வரட்ட வேண்டாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்ல? எனக்கே சாப்பிடணும் போல இருக்கே.
நல்லா இருக்கு. நான் தான் ஃபஸ்ட்டு
வெறும் சோத்துல இதை மட்டும் வச்சு அப்படி வரையணும்.
சாம்பாருக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் ரசத்துக்கெலாம்.
இப்போ சாம்பார் இறங்குமே.
இப்போ இறங்கும், இதுக்கு முன்னாடி இறங்காது, இப்போ இறங்கும் எனக்கு.
அதான் பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை நான் சாம்பார் வச்சால எங்கள் வீட்டுக்காரர் மீன் வைக்க சொல்கிறாங்க. நான் என்ன செய்ய? அவ்வளோதான். ஒரு இது கூட இல்லை, அவ்வளோ எண்ணெய் தான் பிறக்குது பாருங்க. கிரேவி.
நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு அருணா எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சோறை போட்டு சாப்பிட போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு சோறை போட்டுக்கிறோம். நல்லா சுட்ட சுட்ட இருக்குது சோறு, ஆவி பறக்க பறக்க இருக்குது. அழகாக வைக்கலான்னு பார்த்தா வைக்க முடியலையே, நம்மளுக்கு அழகுக்கு செட் ஆகாது போல். அதுக்கப்புறம் எனக்கு முள்ளங்கி சாம்பார் பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா முள்ளங்கியை மட்டும் எடுத்து போட்டு நல்லா சாம்பார் கொழு கொழுன்னு ஊற்றிடுவோம். சாம்பாரே திங்காதவொன்னே சாம்பார் திங்க வைக்காங்க பார்த்தீங்களா.
நெய் ஊற்றிக்கோங்க.
மூடியாச்சு.
அடுத்து
அடுத்து வாங்க ஆரம்பிக்கலாமா?
மல்லி துவையல், மல்லி துவையல்,
மல்லி சட்னி துவையல், மல்லி துவையல் போதுமா? ஆமாம். அது கூட காலிஃப்ளவர் பொரியலா கிரேவியாவா?
பொரியல் பொரியல்.
பொரியலா, சரி. காலிஃப்ளவர் பொரியல்.
அடுத்து இதுக்கு மட்டும் ரொம்ப இடம் பார்த்து வச்சிருக்கீங்க.
வாங்க, இதுதான் நம்மளுக்கு பிடிச்சது. ஆமாம், இடத்துக்கு ஏற்ற மாதிரி தானே, பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி.
பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி இடம் கொடுக்குறீங்க.
சீலா மீன் இது என்ன கரண்டி போய் இதை போய் வச்சுருக்கா.
அள்ளிடுங்களா அந்த கரண்டில? இது கிண்டுறதுக்கு வச்சேன். ம்.
வாங்க, இப்போ வந்து நம்ம சீலா மீன் சுக்காவை எடுத்து வச்சுருவோம். புட்டா சீலா மீன் சுக்கா
ஓ,
நிறைச்சாச்சு. வாங்க, அப்படியே போய் சாப்பிட்ருவோம்.
மூடுறது யார் மூடுவா?
நம்ம மூட்டணும், இல்லைண்டா சண்டைக்கு வருவா. ஆரம்பிச்சிடலாமா? வாங்க சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நான் எப்பயுமே ஒரு ஓரத்தில் இருந்தால் எல்லோரும் சாப்பிடுவாங்களோ, சாரி.
ம்.
சுட சுட இருக்கும். ஊன்னா ஆறட்டும். மீனை மட்டும் ஃபஸ்ட்டு திண்டுக்கிறேன், காமிக்க சொல்கிறேன்.
ஆர்வமாக இருக்கும்.
நான் மீன் தான் ஆர்வமாக இருக்குது. செஞ்சுட்டேன், தரமாக இருக்குது,
ம்.
சூப்பராக இருக்குது சுக்கா, உண்மைக்கு நல்லா இருக்குது.
இல்லைங்க, எனக்கு பிடிக்காது.
எனக்கு முள்ளங்கி பிடிக்கும். முள்ளங்கி ரொம்ப பேர் ஒதுக்குறீங்க, ஏன்னு தெரில. ஆனால் முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி எந்த இதில் கிடந்தாலும் நான் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயும் சோத்துக்களும் நடுவில் வச்சு கறியை வச்சு திம்போம்ல, அதே மாதிரி தான் முள்ளங்கியும் நடுவில் வச்சு திம்பேன். சூப்பராக இருக்குது சாம்பார்.
காலிஃப்ளவர் ரெண்டு பேருக்குமே பிடிக்காது.
காலிஃப்ளவர் வித்தியாசமாக இருக்குது,
இதுதானே ரெண்டு பேருக்குமே பிடிக்காது. நல்லா இருக்கா?
நல்லா இருக்குப்பா, ரொம்ப வித்தியாசமாக இருக்கோ.
வித்தியாசமாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் வைக்கிறது அதிசயம், ஏன்னா அருணாக்கு பிடிக்காது.
இன்னைக்கு தான் வச்சிருக்கு மாதக்கணக்கில்.
மல்லி துவையல் அப்படி
இது இருக்கிறது துவையல் நல்லா இருக்கும். சோத்துக்கு அந்த மீனை வச்சு சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. சுக்கா பாருங்க,
முள்ளே கிடையாது. என்ன
ஆமாம், முள்ளே இல்லை.
தெரியாது டக்கு டக்கு.
பா, வேற லெவலில் இருக்குது சாப்பாடு இன்றைக்கி.
சாம்பார்
2-3 தட்டு ஓடிடும் எனக்கு இன்றைக்கி.
வாயை திறக்காம சாப்பிட்டுருக்கோம்.
பசி நல்லா இருக்குது.
உள்ள வச்சு சாப்பிட மாட்டீங்களா?
ஆஹா, உள்ளே சாப்பிட மாட்டேன், தனியாகவே சாப்பிடலாம். அப்போ அதோட டேஸ்ட் தெரியும்.
சரி.
வேறு லெவலில் இருக்குங்க சுக்கா. இந்த சுக்கா வந்து நீங்கள் ரசத்துக்கு இப்படி சாம்பாருக்குலாம் வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். நம்மளுக்கு நல்லாவே இறங்கும். ஏன்னா இதெல்லாம் வெஜ்ஜாக இருக்கும்போது நான்வெஜ் ஒன்று மட்டும் இருந்துச்சுன்னா நல்லா நம்ம சாப்பிட்லாம். அதேமாரி நாங்கள் எப்படி செஞ்சோமோ இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு கமெண்ட்ஸை போட்டு விடுங்க, நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோம், அடுத்து எப்படி ஒரு சாப்பாடு வேணும் அப்படிங்கிறது. நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வரலாம் சாப்பிட. நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நானும் இப்படி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தருவோம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறை இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காம நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலில் ஃபேஸ்புக்கில் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய். அப்படி பீஸ் அல்வா துண்டு மாதிரி இருக்குது.
சொல்லுங்க, சுக்கா எப்படி இருக்கு?
சுக்கா நல்லா இருக்குமா?
நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கா?
வைக்கிறது.
வார்த்தை வராது, பேச மாட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க.
நல்லா இருக்கு.
எங்கள் அம்மாவை பேசுறதே பெரிய விஷயம்.
ஆமா, தட்டு காலி ஆயிட்டு.
சோறு போடு, இன்னொரு சோறு.